கிறிஸ்து இயேசுவில் பிரியமான ஆரோக்கிய அன்னையின் பக்தர்களே, பதினாறாவது ஆண்டு அன்னையின் திருவிழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற Al Ain வாழ் தமிழ் மக்களே, Happy to see you, Father, for the Mass. இத்திருவிழாவில் எதை பற்றி மக்களுக்கு தியானிப்பது என்று நான் தந்தை அகஸ்டினிடம் கேட்டேன். அவர் சொன்னார், நீங்களா பார்த்து ஒரு தலைப்பை கொடுத்து மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். நானும் ஒரு ஒரு ஒன்றரை வாரமா இதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். நேற்று நான் வேலை முடிஞ்சு வர்றப்ப இந்த தலைப்பை எழுதினேன். ஆனா நம்பிக்கையை பற்றி நான் நிறைய எழுதி வச்சிருந்தனால அதை பற்றியே பேசுவதாக இருக்கிறேன். நம்பிக்கையின் மறுபெயர் நம் தாய் மரியா. அதான் புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டாங்க. புருஷன் சொன்னாரா, டார்லிங் இன்றைக்கு நைட்டுக்கு என்னம்மா வைக்க போற? அவ சொன்னாலாம், கடுப்புல ஒரு டம்ளர் விஷம் வச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னான். அப்ப அவ சொன்னா, இப்ப நான் லேட்டா தான் வருவேன் நைட்ல, அதனால நீயே குடிச்சிட்டு படுத்துருமா அப்படின்னு சொன்னான். இந்த அலப்பறைகளுக்கு மத்தியில ஒரு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டாங்க. எப்ப பார்த்தாலும் மருமகள் சொன்னாலும் உங்க வாயில சீனியத்தான் அள்ளி போடணும் அப்படின்னு. ஏமா எப்ப பார்த்தாலும் சர்க்கரை அள்ளி போடணும் சர்க்கரை அள்ளி போடணும்னு சொல்றேன். அப்ப அவங்க புருஷன் என்ன சொன்னானா, நீங்க அப்ப சீக்கிரம் சாவீங்க, உங்களுக்கு சுகர் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி. இப்ப இப்படி பாத்தீங்கன்னா உலகத்துல நம்பிக்கை எப்படி துளைப்பது, நம்பி எப்படி உழைப்பது அப்படின்னு சொல்லி குடும்பத்திலேயே நமக்குள்ள சொந்தத்துல சூனியம் வைக்கிறோம் நிறைய இருக்காங்க. எப்ப எப்படியாவது தலை தட்டிடணும், வந்துடக்கூடாது வாழ்க்கையில முன்னால் அப்படின்னு சொல்றதுல தெளிவா இருக்காங்க ஆட்கள். ஆனா இதுக்கு மத்தியில நம்பிக்கையின் சிகரமாய், நம்பிக்கையின் ஒளியாய், நம்பிக்கையின் நட்சத்திரமாய் இன்றைக்கும் நாம் இவர் ஏறெடுத்து பார்க்கக்கூடிய மனித மனிதர்களுக்கு மத்தியில் சிறந்த மனிதையாக இருப்பவர்தான் அன்னை மரியா. நம்மளை எல்லாரும் ஆண்டவருக்கு பிடிக்கும், அப்படிதானே? அப்படிதானே? நம்ம எல்லாரையும் ஆண்டவர் பிடிக்குங்களா? இல்ல என்ன திரு திரு முழிச்சிட்டு இருக்கிய? நீ முழிக்கிற பார்த்தா ஆண்டவருக்கே பிடிக்காது போல. ஆண்டவருக்கு உங்களை நிச்சயமா பிடிக்கும். ஆனா நம்மளை எல்லாம் பிடிக்கிறத விட ரொம்ப சிறப்பான விதமாக ஒரு பெண்ணை இந்த உலகில் ஆண்டவருக்கு பிடிக்கும். அவர் பெயர் தான் மரியா. ஏன் அவர் அவ்வளவு பிடிச்சிச்சு? நம்மள்ட்ட இல்லாத என்னன்னு இந்த அம்மாட்ட இருந்துச்சு? ஏன்னா இவர்கிட்ட வந்து அவ்வளவு ஒரு மேன்மையான என்ன ஒரு ஒரு பக்தியா, அல்லது அவருடைய நன்னடத்தையா, அல்லது ஆண்டவர் மீது வச்சிருந்த நம்பிக்கையா, எதனால ஆண்டவனே இந்த உலகில் என் மகனை பெற்றெடுப்பதற்கு தகுதியான ஒரு ஆள் அன்னை மரியாள் என்று எப்படி சொன்னார்கள்? அதுக்கு காரணமே அன்னை மரியாள் இறைவன் மேல் வைத்திருந்த நம்பிக்கை தான் அன்புக்குரியவர்களே. அப்ப முக்கியமா ரெண்ட சொல்லலாம். ஒன்று, வானதூதர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி மனு உருத மனு உருவாதல் பற்றி சொன்னதையும், இன்னொன்று வந்து இயேசு உன் வயிற்றில் பிறந்த பிறகு இந்த உலகிற்காக இறப்பார், அவர் உன்னுடைய மகன் இல்லை, இந்த உலகிற்கான மகன். இந்த இரண்டையும் எவ்வளவு பக்கமாக ரொம்ப லாகவமாக கையாண்டவர் தான் இந்த அன்னை மரியாள் அன்புக்குரியவர்களே. அது இந்த மனு உருவாதலிருந்து ஒன்று ரொம்ப சந்தோஷமும் ஆனந்தம் நிறைந்த நிகழ்ச்சி. ஆனா மற்றொன்று மன வலியும் வேதனையும் நிறைந்தது, துக்கம் நிறைந்தது. மண்ணு பாத்தீங்கன்னா மெஸ்ஸியாவுடைய மனு உருதல் இந்த துயரமான நிகழ்வுக்கு ஆப்போசிட்டா இருந்தா கூட அது நமக்கு ஒரு சக்தியை கொண்டு வந்தது. இந்த உலகில நாம நம்பிக்கையோட இன்றைக்கு வாழ்றோம்னா அதற்கு காரணம் இயேசு. அந்த இயேசுவை உலகிற்கு கொண்டு வந்து நமக்கு நம்பிக்கையின் ஒளியாக இருக்கிறாள் இன்றும் இந்த அன்னை. அதனாலதான் ஒன்று ஒளியின் வருகையை அறிவிக்கும் அந்த நிகழ்வுக்கு காரணியே இவள்தான். ஆனால் இந்த ஒளிக்கு எதிராக இருந்த இருள் ஆட்சி செய்கிறது என்பதை உணர்த்தியவளும் இவள்தான். இந்த இரு நிகழ்வுகள் வழியாக மரியாள் எதுவும் அவசரப்படல, அசந்து போய்விடல, அதிர்ந்து போய்விடல, அப்படியே நின்றார்கள். எல்லா காரியங்களையும் மனதில் வைத்து தியானித்து வந்தார். அந்த நம்பிக்கை இந்த அன்னையிட்டம் எவ்வளவு இருந்து பாருங்க அன்புக்குரியவர்களே. இதனாலதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் நம்ம பார்ப்போம், என்ன ஏதாவது நம்மளால எதை ஏன் சாதிக்க முடியல அப்படின்னு நினைப்போம். சில காரியங்கள் ஒரு கிளாஸ்ல இதுவரையில உலகத்துல கணித மேதைகளால தீர்த்து வைக்க முடியாத ரெண்டு கணக்குகளை வாத்தியார் எழுதி போட்டார். பையங்கள்லாம் திரு திரு முழிச்சிருந்தாங்க, எப்படா இந்த கணக்குக்கு பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிருந்தாங்க. அப்ப அந்த கிளாஸுக்கு அன்றைக்கு ஒரு பையன் லேட்டா வந்துட்டான், பசங்கெல்லாம் போயிட்டாங்க. ஆனா கிளாஸ்ல என்ன பேசுறான்னு தெரியாது, ஆனா கணக்கு எழுதி போட்டது போர்டுல இருக்கு. இவனுக்கு தெரியாது இந்த கணக்கு இதுவரையில் இந்த உலகில் யாருமே முடிக்கவில்லை, எந்த கணித மேதையாலும் இந்த கணக்கு சூத்திரம் எழுதவில்லை என்று தெரியாது. ஆனால் வந்த பொழுது அந்த கணக்கை எழுதி வீட்டுக்கு எடுத்துட்டு போய் கணக்கு விடை கண்டுபிடித்தான். அடுத்த நாள் பள்ளிக்கு வருகிறான். வந்த பொழுது கணக்கினுடைய விடையை சொல்கிறான். எல்லோரும் அதிர்ந்து போய்விட்டார். எப்படி எந்த ஒரு கணித மேதையாலும் தீர்த்து முடிக்க முடியாத ஒரு பெரிய காரியத்தை இவ்வளவு சுலபமாக செய்துவிட்டாய் எப்படி என்று கேட்டதற்கு அவன் சொன்னானா, அது யாராலும் முடியாது என்று எனக்கு தெரியாது, எனவே என்னால் முடிந்தது. நம்பிக்கையை இழப்பதற்கு காரணமே எல்லாரும் மலையில ஏறணும்னு நினைச்சாங்க, ஆனா என்னால ஏற முடியலையே, அவங்களாம் ஏற முடியல, அப்ப நம்மளால ஏற முடியுமா? எத்தனை பேர் இந்த உலகிலே இந்த உலகை இந்த தீய சக்திகளிலிருந்தும் தீய ஆட்களிலிருந்தும் தீய ஆவிகளிலிருந்து காப்பாற்ற முயன்றார்கள். ஒருவரால் முடியவில்லை, இறை வாக்கினர்களால் முடியவில்லை, அரசர்களால் முடியவில்லை, எவ்வளவு பேர் முயன்றார்கள், ஒருவரால் முடியவில்லை. ஆனால் இறைவன் நினைத்தால் ஒருவரால் முடியும். இந்த உலகை ஆம் என்ற ஒற்றை சொல்லால் மாற்ற முடியும் என்று நினைத்தார். அந்த ஆம் என்ற வார்த்தை யார் சொல்வார்கள் என்று எதிர்பார்த்தார் இறைவன். அந்த ஒரு வார்த்தை தான் இந்த அன்னை மரியாளுடைய நம்பிக்கையின் சூத்திரம். அன்புக்குரியவர்களே, இதுவரையில் யாராலும் சொல்ல முடியாத அந்த ஒரு வார்த்தை ஆம், அதை சொல்லி இந்த உலகத்தினுடைய தலைவிதியை மாற்றிவிட்டார். அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேருக்கு எப்படி ஒரு சங்கடங்கள்லாம் வரும், நாம அப்படி இல்லையே இப்படி இல்லையே நினைச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு சின்ன பையன் கடைக்கு போறப்ப ஒரு ரொம்ப விலை உயர்ந்த காரை பார்த்து அப்படி அப்படின்னு பார்த்து பிரமிக்கிறான். அப்ப அந்த காருடைய உரிமையாளர் வந்து அப்ப சொன்னாராம், என்னப்பா இந்த கார் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கே, இந்த கார் எனக்கு சொந்தமானதுன்னா அதை கொடுத்தது வந்து என்னோட அண்ணன் அப்படின்னு சொன்னாராம். அப்படி சொல்லி சொன்னாராம், அப்படி ஒரு அண்ணன் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறியா அப்படின்னு கேட்டார். அப்ப அவன் சொன்னானா, இல்ல இல்ல, அந்த அண்ணனை மாதிரி நான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அவள் தான் அன்னை மரியாள். நான் அவர்களைப் போல இருக்கணும், இவர்களைப் போல இருக்கணும் இல்ல, நான் இந்த உலகிற்கு மீட்பை தரக்கூடிய அந்த காரணியாக இருக்கணும் நினைச்சார். ஆம் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த நிகழ்வுகள் எல்லாம் நம்பிக்கைக்கு நிறைய உத்தரவாதம் தந்து கொண்டிருந்தாலும் பல நேரங்களில் இந்த அன்னை நமக்கு ஒரு பாடலாக, ஒரு மந்திரமாக, மந்திர சொல்லாக நம்பிக்கை ஊட்டுகின்றவர்களாக இன்றைக்கு நமக்கு இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த பல நெடுங்காலமாக மரியன்னையை புகழ்ந்த பாடல்களிலும் ஜெபங்களிலும் உயர்ந்த பாடலாக ஒரு பாடல், லத்தீன் பாடல், அது சப்தும் பிரசீடியம் என்கிற பாடல் தமிழில் எழுதப்பட்டது. அதில் அன்னையை பற்றி நம்பிக்கையினுடைய முடிசுலா இவள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படின்னா, கடவுளின் அன்னையே கன்னிமரியே, அடைக்கலம் நீரென அணுகி வந்தோம், கடைக்கண் பார்த்து எம் தேவை எல்லாம் எடுத்தறியாமல் எம் வேண்டல் ஏற்பீர், இடுக்கண் இடர் அனைத்திலும் இருந்து இடைவிடாது எம்மை காத்தருள்வீர், பெண்களுக்குள் நீர் பேர் பெற்றுவீர், விண்ணக மாட்சியில் விளங்கும் அன்பு தாயே எங்கள் நம்பிக்கையின் அரசியே. இன்னொரு பாடல் நீங்க எப்பவுமே அது ஜபமாக சொல்லுகிறது, அது தயாரிப்பு மந்திரம். அதுல பாருங்க, ஒரு வார்த்தை வருகிறது, கிருபை தயாரிப்பு மாதாவாய் இருக்கிற ராக்கினியே வாழ்க, எங்கள் ஜீவியமே எங்கள் தஞ்சமே எங்கள் மதுரமே வாழ்க, பரதேசிகளாகிய நாங்கள் ஏழையின் மக்கள் எங்களுக்காக மன்றாடு. ஏன்னா நீங்க தான் எங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடியவர்கள். இந்த நம்பிக்கைக்குடைய இந்த மொத்த வடிவமே நீங்கள் தான் அன்புக்குரிய அன்னையே. அப்போ ஆல்மா ரிடம்டோரிஸ் மாத்தர் என்ன ஒரு பாடல்ல அன்னை மரியாதைக்கு எப்படி நம்பிக்கையினுடைய அரசி அப்படின்னு சொல்றார். மண்ணக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றட முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவருக்கு தந்திடுவீர். இன்றைக்கும் நம்மை தமக்காக வைத்துக் கொள்ளுகின்ற பல மனிதர்களுக்கு மத்தியில் வருகின்ற எல்லோரையும் இறைவனிடம் இட்டுச் செல்கின்ற ஒரு அன்னை, ஒரு வாய்க்கால், அவர்தான் இந்த நம்பிக்கையின் அரசி. ஆம் அன்புக்குரியவர்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் பிரான்சிஸ் அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்வார், மரியாள் மரியாள் நம்பிக்கையின் தாய். எப்படி மரியாள் நம்பிக்கையின் தாய்? அவர் சிலுவையில் அடியில் நின்று தன் மகனை பார்த்துக் கொண்டிருந்த பொழுது கலங்கி, ஐயோ ஒரு பிள்ளையை கொடுத்து எடுத்துட்டே, நான் எல்லாம் கடவுளா விளங்குடா நீ எல்லாம் அப்படி என்று புலம்பி நிற்காமல் எப்படி நினைத்தார்கள்? இந்த மகன் இந்த உலகிற்காக இறந்த மகன் உயிர்த்தெழுவார் என்ற நம்பிக்கையில் இருந்து கொண்டிருந்தார். இந்த உலகை ஆட்சி செய்வார் திரும்பவும் என்ற நம்பிக்கையில் இருந்து கொண்டிருந்தார். அதுதான் நம்ம அன்னையுடைய இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பங்கள் அலையலையாய் நிச்சயமாக வரும். நவநாளில் எத்தனையோ காரியங்களுக்காக ஜெபித்திருப்போம். ஆனால் துன்பங்கள் நம்மை விட்டு விலகாமல் வந்து கொண்டிருந்தாலும், ஆனால் அந்த துன்பங்களை கடந்து ஆண்டவர் எனக்கு அருள் பொழிவார், இந்த அன்னையிடம் நான் கேட்ட வரங்கள் இவர் வழியாக எனக்கு பெற்றுத் தருவார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை தான் நமக்கு ஆசீர்வாதமாக வரும் அன்புக்குரியவர்களே. அதான் நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் மரியா நம்பிக்கையை வெளிப்படுத்தும் மகிழ்ச்சியில் நிறைந்த ஒரு பெண் என்று சொல்கிறார். அது இன்றைக்கும் அந்த அன்னையை பற்றி நாம் பார்க்கிற பொழுது நாம் எல்லோரும் எப்படிப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்பிக்கையின் சுடர்களாக வாழ்ந்தாலும் நமக்குள்ளதான் எவ்வளவு வேதனைகள், வலிகள், மற்றவர்களை காயப்படுத்துகிற நிலைகள். ஒரு மேனேஜர் ஒரு நாள் வந்து பார்த்துருக்கிறான், வேலை சரியா போகல ஒரு கம்பெனியில. அப்போ அவனுடைய சக ஊழியர் பெரிய ஆபீசரை கூப்பிட்டு கண்ணா அப்படின்னா கட்டியிருக்கான். அவன்ல நீ எதுக்கா வேலைக்கு வர, வேலையை விட்டு வெளியே போற அப்படின்னு சொல்லிருக்கான். அப்போ அவர் மனம் உடைஞ்சு வீட்டுக்கு வர. வீட்டுக்கு வந்தப்ப மனைவி இவர்கிட்ட ஏதோ கேட்டப்ப மனைவி சரியா பதில் சொல்லாதான் மனைவியை பயங்கரமா கத்திருக்கிறார். மனைவி என்ன பண்ணிருக்கிறா, திரும்பி பார்த்திருக்கா, அவனோட மூத்த மகன் லேப்டாப்ல உட்கார்ந்துருக்கான். அவனை பார்த்து, ஏ காலையில இருந்து லேப்டாப்லயே இருந்து தொலைவியா அவனுக்கு அவன் திரும்பி பார்த்துக்கான், அவன் தம்பி அவன் தம்பி இவனோட இவனுடைய ஒரே பர்சனல் பென், ஒரு தங்க பெண்ணா அவங்க அப்பா கொடுத்தது, அதை எடுத்து எழுதிட்டான். அவனை போட்டு அடி அடி அடிச்சிருக்கான். அவன் போனான், வெளியே போனான், ஒரு நாய் இருந்துச்சு. அந்த நாய் வீட்டுக்குள்ள நாய், அதை ஒரு எத்துட்டுருக்கான். கழுத உன்னால்தான் எல்லாமே வந்துச்சு. அந்த நாய் போய் ஒரு ஆளை போய் கடிச்சுட்டான். அது யார் தெரியுமா? அது மேனேஜர். முதல்ல அடிச்சாரே அவர். இதாங்க தொடர் பயணம், வலிகளின் காயங்கள். நாம என்ன கொடுக்கிறோமோ ஊரெல்லாம் சுத்தி நம்மகிட்ட வேற விதத்துல வந்துடும். ஆனால் நம்பிக்கை மட்டும் நீங்க கொடுத்தீங்கன்னா நம்பிக்கை ஒரு ஆயுதமாக, சக்தியாக, அப்புறம் நம்மளுடைய விசுவாசமாக திரும்ப வரும். அதை தந்தவர் தான் அந்த அன்னை. நீங்க வலிகளை தொடர் காரணிகளாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்களா, அல்ல நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறீர்களா? அத பெனடிக்ட் எப்படி சொல்வார்னா, இந்த அன்னை என்றும் மங்காத ஒளி நிறைந்த சூரியன் இயேசு. அந்த ஒளியிலிருந்து பெற்றுக்கொண்ட இந்த ஒளிதான் அன்னை மரியா. ஆனால் சூரியன் மறைந்துவிடும். ஆனால் பெற்றுக்கொண்ட ஒளியை மக்களுக்கு இன்றைக்கும் எல்லா நிலைகளிலும் கொடுத்து கொண்டிருக்கிறவள் இந்த அன்னை. அன்னையிடம் வாருங்கள், நம்பிக்கையோடு வாருங்கள். அவள் நிச்சயமாக நமக்கு பெற்றுத் தருவாள். நோய்களில் இருந்து விடுதலை, நம்பிக்கையின்மையிலிருந்து விடுதலை, எந்த ஒரு பயத்திலிருந்து விடுதலை நமக்கு பெற்று தரக்கூடிய எல்லா புனிதங்களிலும் மேலோங்கி நிற்கிற அரசி, ஆண்டவருக்கு உயர்ந்ததும் புனிதமான ஆண்டவருடைய அவருடைய வாழ்க்கைக்கும் அன்புக்கும் உகந்தவளாக இருந்தவள் இந்த அன்னை. இவர் கேட்டு தராமல் விடமாட்டார் இயேசு. அன்றைக்கு ஒரு வார்த்தை நடந்ததை காணா ஊரில், ஏம்மா நமக்கு என்னமா வந்துச்சு, நம்ம கல்யாணத்துக்கு வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்காம என்ன இருந்த காணா ஊர்ல இதை காணும் அதை காணும் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா அவன் சொன்னாங்க, இவர் சொல்வதையெல்லாம் செய்யும். அப்ப அம்மா கேட்டு மகனால் தட்டவே முடியாது. இவங்கள்ட்ட கேட்போம், நம்பிக்கையோட கேட்போம். நிச்சயமாக இந்த ஒளி, நம்பிக்கையின் ஒளி நம்மில் இருக்கட்டும். இந்த வருடம் முழுவதும் ஆசீர்வாதமாக இருப்போம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பங்களையும் இந்த பங்கினை தந்தை ஸ்டாலின் அவர்களையும் அவருடைய அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களையும் வழிநடத்துகிற மக்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பாருங்கள், சுவைத்து பாருங்கள், ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று. ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றி.